பைக்ல உட்கார போனேன், கால் தூக்கி போட்டோடனே முன்னாடி தொடை பிடிக்குது, விளையாட போனேன் பின்னாடி தொடை பிடிக்குது, ராத்திரி தூங்குறப்போ கெண்டைக்கால் பிடிக்குது, குனிஞ்சு எடுத்தேன் அடிவயிறு தசை பிடிக்குதுன்னு அடிக்கடி இந்த தசை பிடிப்புனால கஷ்டப்படுறீங்களா? அப்போ உங்களுக்கு தான் இந்த பதிவு. வாங்க பார்க்கலாம்.
தசைப்பிடிப்பு வரும்போது அதை மசாஜ் பண்றதால தேய்க்கிறதாலே அந்த பிரச்சனை வந்து இன்னும் ஜாஸ்தி தான் ஆகும். அது வரும்போது அந்த மசிலை வந்து ஆப்போசிட்டா ஸ்ட்ரெச் பொசிஷன்ல வச்சுட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணாலே அந்த தசைப்பிடிப்பு வந்து சரியாயிடும். எப்படின்னா முன்தொடை பிடிச்சுன்னா இந்த பொசிஷன்ல வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணணும். பின்தொடை ஹாம்ஸ்ட்ரிங் பிடிச்சா ஜஸ்ட் இந்த பொசிஷன் வச்சு கொஞ்ச நேரம் குனிஞ்ச மாதிரி பிடிச்சி ஹோல்ட் பண்ணணும். நைட் கெண்டைக்கால் பிடிச்சா இந்த மாதிரி பாதத்தை மேல் நோக்கி தூக்கி ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிட்டு விடணும். இந்த பொசிஷன்லாம் ஹோல்ட் பண்ணிட்டு விட்டாலே இந்த கிராம்ப் வந்த இடம் தெரியாம சரியாயிடும். இந்த கிராம்ப் அடிக்கடி வருதுன்னா முக்கியமா மூணே விஷயம் தாங்க. உங்க உடம்புல நீர் சத்து ரொம்ப கம்மியா இருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது, உங்க உடம்புல முக்கியமான தாதுப்புகளான கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் இதெல்லாம் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். மூணாவது, உங்க உடம்பு ஃபிளெக்சிபிலிட்டி இல்லாம ரொம்ப இறுக்கமா இருக்குன்னு அர்த்தம்.
ப்ராப்ளத்தை நீங்க சரி பண்ணணும்னாலே டெய்லி 2ல இருந்து 2 லிட்டர் அளவு தண்ணி குடிங்க. இளநீர், வாழைப்பழம், பச்சை காய்கறிகள் இந்த தாது உப்புகளை பேலன்ஸ் பண்ற மாதிரி டயட் எடுத்துக்கோங்க. ஒரே இடத்துல உட்காந்துட்டு இல்லாம நல்ல ஃபிளெக்சிபிலிட்டியா மூவ் ஆகுங்க. எந்த மசில் அடிக்கடி பிடிக்குதோ அந்த மசிலை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிட்டே வாங்க. இந்த ப்ராப்ளம் சீக்கிரமா சால்வ் ஆயிடும். ப்ராப்ளம் ரொம்ப சிவியரா இருக்குன்னா கண்டிப்பா ஏதாவது சிவியர் டெஃபிஷியன்சியா இருக்கலாம், இல்ல நியூரலாஜிக்கல் ப்ராப்ளமா இருக்கலாம். கண்டிப்பா நீங்க உங்க டாக்டர் பார்த்து அவர் சொல்றத அட்வைஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.